சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் அம்மம்பாளையம் கிராமம், விவசாயி சந்திரன். நான் வந்து 7 ஏக்கர் மக்காச்சோளம் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னே வந்து உரம் கெமிக்கல் உரம் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து IFFCO கம்பெனியிலேருந்து வந்து பார்த்துட்டு எனக்கு வந்து நானோ யூரியாவும் நானோ டிஏபியும் கொடுத்தாங்க. ஒரு ஏக்கர் தெளித்து பார்த்தா நல்லா இருந்துச்சு. மறுபடியும் 40 நாளும் தெளித்து பார்த்தா இப்போ நான் எல்லா 7 ஏக்கருக்கும் தெளித்தேன், நல்லாயிருக்கு. எனக்கு வந்து அவங்களே தெளித்து கொடுத்தாங்க ட்ரோன் மூலிமா, அதுவும் நல்லாயிருக்கு. செலவும் எனக்கு கம்மியாக போச்சு. நீங்களும் இந்த யூரியா நானோ யூரியா டிஏபியை வாங்கி பயன்பெறுங்க. செலவு கம்மி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உரம் வாங்கி நம்ம வைக்கிறத விட இது செலவு கம்மி, ஆள் கூலி இல்லை, நாமளே ட்ரோனில் தெளிச்சிக்கலாம். செலவு கம்மி, வருமானம் அதிகம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் வாங்கி தெளிச்சிங்க, செலவு கம்மி, பயன்பெறுங்கள்.